இங்கே எலக்ட்ரிசிட்டியே டிபெண்ட் பண்ணல, கம்ப்ளீட்டு வித்தவுட் எலக்ட்ரிசிட்டியில் ரன் ஆகிட்டு இருக்கிற ஃபர்ஸ்ட் ஃபீல்டு இதுதான். வாட்டர் வந்து கிராவிட்டியில் இரிகேட் ஆகுது. நம்ம சிஸ்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி சூரிய சக்தினால சோலார் பவர்னால ஆப்ரேட் ஆகுது. வணக்கம் விவசாய நண்பர்களே, நான் மொபிடெக்லேருந்து தனசேகர் பேசுகிறேன். இப்போ நாம் வந்திருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா பவானி சாகர் டேமுக்கு பக்கத்தால் ஐயம்பாளையங்கிற ஒரு கிராமத்தில் வந்திருக்கிறோம். இந்த கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்டர் சஞ்சய் குமார் சார் அவர் தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ஏக்கரா. நூற்றி இருபது ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா வாழை பயிரிட்டுருக்கிறாங்க. இந்த கஸ்டமர் வந்து நம்மகிட்ட அப்ரோச் பண்ணும்போது எனக்கு வந்து நீர் பாய்ச்சறதுல பெரும் பிரச்சனையாக இருக்குது, எனக்கு வந்து தண்ணி வச்சும்போது ஏரியா வந்து மேடு இறக்கம் இது மாதிரி இருக்கிறனால எனக்கு தண்ணி வாய்க்கிற பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு முன்னாடி டூ வீலர் எடுத்துக்கிட்டு கீழே இருக்கிற வால்வுக்கு போவார், மேலே இருக்கிற வால்வுக்கு வருவார், இருபத்தி நாலு மணி நேரத்தில் தண்ணி கட்டவே முடியாது அப்படின்னு சொன்னார். இந்த தோட்டத்துக்கு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் ஏரியா தான் இரிகேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது ஒரு அறுபது ஏக்கரா தான் பிளைன்ஸில் வந்து ரெடி பண்ணி இரிகேட் பண்ணிட்டு இருந்தாங்க. மீதி அறுபது ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஹில்ஸில் இருந்தது. ஹில்ஸில் அப்படிங்கும்போது அவங்களோட ப்ரைவேட் லேண்டுக்குள்ளே ஏ மேடு பள்ளம்லாம் இருந்தது. அந்த மேடு பள்ளத்துக்கு தகுந்த ட்ரிப்பு போடும்போதே நம்ம மொபிடெக் நிறுவனம் வந்து பங்கேற்று அவங்களுக்கு எது மாதிரி ட்ரிப்பு போடணும், எத்தனை வால் வைக்கணும், இதுக்கு வந்து வாட்டர் சோர்ஸ் எங்கே இருக்குது, இந்த வாட்டர் சோர்ஸ் என்னென்ன மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாஸ் கொடுத்து அவரோட ஒரு பத்து டைம் சிட்டிங்ஸ் உட்காந்து அவரோட டவுட்ஸு அண்ட் டெக்னிக்கல் கிளியரன்ஸ் எல்லாமே கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம இந்த ஃபீல்டு வந்து நம்ம ஆர்டர் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஃபீல்டு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நூற்றி இருபது ஏக்கரால் நூற்றி ஒம்பது மூணுஞ்சு வால் மாட்டியிருக்கிறோம். நூற்றி ஒம்பது மூணுஞ்சு வால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எழுபது பர்சன்ட் வால் பார்த்தீங்கன்னா டோட்டலாக கிராவிட்டியில் வேலை செய்யுது. என்ன பிளான் கொடுத்துருக்குறோம்னா ஒரு கலெக்ஷன் டேங்க் வச்சுக்கிறாங்க. அந்த கலெக்ஷன் டேங்க்லேருந்து இன்னொரு ஃபார்முக்குள்ள இருக்கிற கலெக்ஷன் டேங்க் வருது. அந்த டேங்க்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மோட்டர் போட்டு ஒரு அறுபது ஏக்கரை இரிகேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பம்புலேருந்து டாப் லெவலுக்கு வாட்டர் கொண்டு வந்து அதுலேருந்து ஒரு அறுபது ஏக்கரை இரிகேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த அறுபது ஏக்கரா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரநூறு மீட்டர் ஹைட்டில் இருக்குது. இரநூறு மீட்டர் ஹைட்ல இருந்து டேங்க் வந்து நாங்கள் என்ன சொல்லியிருந்தோம்னா, சார் நீங்கள் டேங்கை டாப்பில் பிளேஸ் பண்ணிடுங்க. டாப்பில் பிளேஸ் பண்ணும்போது அது வந்து இண்டிபெண்ட்டாக எலக்ட்ரிசிட்டியே எல்லாமே இரிகேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது எப்படிங்க பாசிபிளாக எல்லாம் கேட்டாங்க. அதுக்கப்புறம் சார் பண்ண முடியும் அப்படின்ட்டு நம்மளோட டெக்னாலஜி சொல்லி டேங்கை கொண்டு வந்து டாப்பில் க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அந்த டேங்க்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபது ஏக்கர்ஸ் வந்து இரிகேட் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம சிஸ்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சோலார் பவர்னால ஆப்ரேட் ஆகுது. இங்கே எலக்ட்ரிசிட்டியே டிபெண்ட் பண்ணல, கம்ப்ளீட்டு வித்தவுட் எலக்ட்ரிசிட்டியில் ரன் ஆகிட்டு இருக்கிற ஃபர்ஸ்ட் ஃபீல்டு இதுதான். இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா கிராவிட்டியில் போயிருனால அன்ஈவன் ப்ரெஷர்ஸ் ஃபர்ஸ்ட் இருந்தது. ஒரு ஏரியா பார்க்கும்போது அதிக ப்ரெஷர் இருக்கும், ஒரு ஏரியா கம்மியான ப்ரெஷர் இருக்கும், ஒரு ஏரியா பார்த்தீங்கன்னா ப்ரெஷரே ஏறாது. இதுக்கு எல்லாமே ஸ்டேபிளைஸ் பண்ணுற மாதிரி சிஸ்டம் மாடிஃபிகேஷன் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி கிராவிட்டியில் இரிகேட் பண்ணுற மாதிரி சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சிஸ்டம் எப்படி செட்டப் பண்ணிக்கிறேன்னு சொல்லிடுறேன். இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா மோட்டர் கிடையாது, ஸ்டார்டர் கிடையாது, ஒன்லி வாட்டர் ப்ரெஷர் மட்டும்தான். அதனால் நம்ம சிஸ்டமே சென்ட்ரலைஸ்டு பண்ணி சென்ட்ரலைஸ்டு ஆர்டியூ வந்து நம்ம சென்டர் ஆஃப் the ஃபார்மில் மவுண்ட் பண்ணி அதுக்கப்புறம் எத்தனை சப் வால்ஸ் இருக்குது அதெல்லாமே நம்ம குரூப்பிங் பண்ணி நோட்ஸ் யூஸ் பண்ணி அந்தந்த வால்வ் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிறோம். சென்ட்ரலைஸ்டு சிஸ்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒய்ஃபையும் ஆப்ரேட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம், ஜிஎஸ்எம் ஆப்ரேட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்குறோம். இன்கேஸ் ஜிஎஸ்எம் நெட்ஒர்க் இல்லைனாலும் ஒய்ஃபைல கனெக்ட் ஆகி, ஒய்ஃபை நெட்ஒர்க் இல்லைனாலும் ஜிஎஸ்எம் கனெக்ட் ஆகிக்கும். அந்த செட்டப்பில் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த ஃபீல்டில் பார்த்தீங்க அப்படின்னா டேங்க்கில் இருக்கிற லெவலுக்கு தகுந்த மாதிரி வால்வ் ஆப்ரேட் ஆகிற மாதிரி ப்ரோக்ராம் பண்ணிக்கிறோம். இன்கேஸ் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும்போது ஃபில்டருக்கு பக்கத்தில் இருக்கிற ஏரியா பாயிற மாதிரியும், ப்ரெஷர் குறைய குறைய கீழே இருக்கிற ஏரியா பாயிற மாதிரியும் ஏஐ இன்டகிரேட் பண்ணி பண்ணி கொடுத்துருக்குறோம். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரெஷருக்கு தகுந்த மாதிரி வால்வு அதுக்கு தகுந்த மாதிரி மாடிஃபை ஆகிக்கும். இது போட்டதுலேருந்து அவங்களுக்கு டைமிங் பிரச்சனை சே சேவ் ஆகுது. அதிக நேரம் வந்து இரிகேஷனுக்கு ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்த டைம் வந்து அவைய வேற அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் டெவலப் பண்ணுறது, அடுத்து எந்த பிளான்டேஷன் போகிறது, அடுத்து லேண்டிங் டெவலப் பண்ணுறது, இது மாதிரி ஆக்டிவிட்டீஸ் ஆக்ட் பண்ணுறாங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நைட் டைம் இரிகேட் பண்ணுறதுனால வாட்டர் சேவ் ஆகுது. அது இல்லாத பிளான்ட் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபீல்டில் இருக்கிற நோடு கண்ட்ரோலர் மாட்டிக்கிற ஏரியாவுக்கு வந்திருக்கிறோம். இந்த நோடு கண்ட்ரோலர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வால் கண்ட்ரோல் பண்ணுற நோடு மாட்டிக்கிறோம். இந்த நோடு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற ரெண்டு மூணு இன்ச்சு வால் கண்ட்ரோல் பண்ணுறது. இது கம்ப்ளீட்லி சிஸ்டம் பார்த்தீங்க அப்படின்னா ஒயர்லெஸ்ல இருக்கிறனால இதுக்கு இந்த ஃபைவ் வாட்ஸ் இருக்கிற சோலார் பேனலே போதும். இந்த சோலார் பேனல்லேருந்தே கண்ட்ரோலர் டாப் அப் ஆகிக்கும். இந்த இதில் இருக்கிற பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் சன்லைட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு நாளைக்கு வேலை செய்யும். Without sunlight means in case இந்த சோலார் செட்டப் இல்லை, மோடம் போட்டிருக்குது, ஆனால் மழை பெய்யல, தண்ணி கட்டி ஆகும்னாலும் இதில் இருக்கிற பேட்டரி பேக்கப் சப்போர்ட் பண்ணும். இதுலேருந்து நீங்கள் இந்த நோடு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இன்ச்சு வால்வுலேருந்து சிக்ஸ் இன்ச் வால்வ் வரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குண்டான சப்போர்ட்ஸ் வந்து இதுலேயே இருக்குது. இதுக்குன்னு தனியாக வால்வ் சைஸுக்கு தகுந்த மாதிரி நோட்ஸ் வேண்டியதில்லை. எல்லாருமே ஒயர்லெஸ் அப்படின்னு தெரிகிறது என்ன சொல்கிறாங்கன்னா ஒயரே இல்லாமல் இருக்கிறத ஒயர்லெஸ். நம்ம சிஸ்டம் வந்து ட்ரூ ஒயர்லெஸ்ஸுங்க. ட்ரூ ஒயர்லெஸ்ஸுங்கும் போது பார்த்தீங்கன்னா எந்த ஒயருமே தேவையில்லை. வால்வுக்கும் கண்ட்ரோலருக்கு மட்டும் மீறி போனால் அந்த மூணு அடி ஒயர்ஸ் மட்டும் இருந்தால் போதும். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒயர்லெஸ் அப்படின்னா மித்தவங்க கஸ்டமர்ஸ் கன்ஃபியூஸ் ஆகிறது. எனக்கு ஒரு கஸ்டமர் சொன்னாங்கன்னா ஒயர்லெஸ்னால் இதுக்கு மட்டும்தானுங்க, கம்யூனிகேஷன் மட்டும்தான் ஒயர்லெஸில் இருக்கும், வால்வுக்கு சப்ளை இன்னொரு ஒயர் வழியாக கொடுத்துருக்குறாங்க, அது என்ன கான்செப்ட்னு கேட்குறாங்க. அது வந்து ராங் கான்செப்ட்டுங்க. ஆக்சுவலாக என்ன பண்ணுவாங்கன்னா கண்ட்ரோலர்ஸ் மட்டும் ஒய கம்யூனிகேஷன் மட்டும் ஒயர்லெஸில் கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு அதுக்கு இந்த பேட்டரி சார்ஜ் ஆகிறதுக்கு இந்தக்குண்டான ஆப்ரேட் ஆகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டூ தேர்ட்டி வோல்ட்டோ இல்லை ஒன் டென் வோல்ட்டோ டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டோ பம்ப் ரூம், அதாவது எங்கே எலக்ட்ரிசிட்டி இருக்குதோ இல்லை நியர்பை எலக்ட்ரிசிட்டியிலிருந்து ஒயர் போட்டு கொண்டு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அதையுமே ஒயர்லெஸ்ன்னு சொல்கிறாங்க. அது ஒயர்லெஸ் கிடையாது. அதனால் இந்த சிஸ்டம் தான் நம்மகிட்ட கொடுக்குறோம். இதுதான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரூ ஒயர்லெஸ் இந்த சிஸ்டம் தான் வந்து நம்ம மார்க்கெட்டில் மார்க்கெட்டில் எல்லா ஃபார்மருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இன்னைக்கு வரைக்கும் இந்தியா கம்பெனியில் நீங்கள் கைவிட்டு எண்ணலாம், மொபிடெக் நிறுவனம் தான் ஃபஸ்ட்டு பிளேஸில் ஒயர்லெஸ்ஸை சக்ஸஸ் பண்ணிக்கிறது. மித்த கம்பெனிஸ் எல்லாம் சொல்லுவாங்க எங்கிட்டயும் ஒயர்லெஸ் இருக்குது, இந்த மாதிரி ஒயர்லெஸ் சிஸ்டம் போட்டுருக்கோம், இத்தனை இருக்குன்னு சொல்லுவாங்க. மொபிடெக்கில் இருக்கிற சிஸ்டம் வந்து யாருக்கிட்டையுமே இந்தியாவில் கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணிக்கிற பேட்டரி ஆகட்டும், உள்ளுக்கு இருக்கிற பிசிபி டிசைன் ஆகட்டும், எல்லாமே யூனிக்காக ஒயர்லெஸுக்கு தகுந்த மாதிரி இருக்கும், பவர் கன்சப்ஷனுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இதில் இருக்கிற உள்ளுக்கு போட்டிருக்கிற பேட்டரி பார்த்தீங்கன்னா வெறும் three point two volt battery தான். ஒரே ஒரு சிங்கிள் பேட்டரி தான் போட்டிருக்கிறோம். மித்த கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு பேட்டரி பேங்க் நாலு பேட்டரி இருக்கும், ஆறு பேட்டரி இருக்கும், அஞ்சு பேட்டரி இருக்கும்பாங்க. ஆனால் நம்ம சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேட்டரி இருக்குது. இதுதான் நம்ம பியூட்டி. ஓகேங்களா? இந்த சிஸ்டம் வந்து இந்த மாதிரி மவுண்டிங் செட்டப் கீழேருந்து மேலே வரைக்கும் எல்லா செட்டப்ஸும் மவுண்டிங் செட்டப்ஸும் நம்ம வந்து கொடுத்துட்றோம், பேஸ்ட் ஆன் the customer ரெக்யர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரிங்க. ஓகேங்களா? இது சோலார் பேனல் செட்டப்புங்க. இது நோடுங்க. இதுதான் சொலினாய்டு வால்வு. இந்த சொலினாய்டு வால்வில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுக்குற சொலினாய்டு வால்வில் மூணு ஆப்ஷன்ஸ் வந்துடும். ஆட்டோ, மேனுவல் அண்டு க்ளோஸ்ன்னு சொல்லிட்டு. ஆட்டோங்கிறது சிஸ்டம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி நம்ம மொபைல்லேருந்து ஆப்ரேட் பண்ணுற மாதிரி வந்துடும். மேனுவல் அப்படிங்கிறது வந்து நீங்கள் இன்கேஸ் நம்ம மேனுவலாக ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னா மேனுவலாக அதை டேர்ன் பண்ணி ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இல்லை க்ளோஸ், எனக்கு இந்த சிஸ்டத்தில் வந்து இரிகேஷன் தேவையில்லை, நான் கிராப்பில் எடுத்துட்டேன், இந்த வால்வு வந்து ப்ரோக்ராம் படி ஆன் ஆகக்கூடாது, இன்னொரு வால்வு இருக்கணும் அப்படின்னா இந்த வால்வு வந்து நீங்கள் மேனுவலாக க்ளோஸ் பண்ணிக்கலாம், இல்லை ப்ரோக்ராமில் நீங்கள் டிசேபிள் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இருக்கிற பிளேஸ் இதுதாங்க. நான் வாங்க அடுத்து நான் லேட்டரில் இருக்கிற ஏரியாவுக்கு போய் உங்களுக்கு லேட்டரில் எப்படி வாட்டர் வருது அப்படிங்க அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் இன்லைன் லேட்டரல் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இன்லைன் லேட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா round type inline lateral use பண்ணிக்கிறாங்க. இந்த ரவுண்ட் டைப் இன்லைன் லேட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்ரி ஃபார்ட்டி சென்டிமீட்டருக்கு ஒரு ட்ரிப்பர் பஞ்ச் ஆகிருக்குது உள்ளுக்க. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏரியாவில் டபுள் லேட்டரல் போட்டிருக்காங்க. வாழை வந்து சென்ட்ரலாக இருக்குது. இந்த வாழைக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு லேட்டரல் போட்டிருக்காங்க. அப்படி போடும்போது பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு ஒரு நாலாயிரத்தி முந்நூறு மீட்டர் டு நாலாயிரத்தி ஐநூறு மீட்டர் கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஏக்கராவுக்கு பத்தாயிரத்தி ஐநூறு ஹோல்ஸ் வருங்க. இந்த பத்தாயிரத்தி ஐநூறு ஹோல்ஸில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஃபோர் லிட்டரு டிஸ்சார்ஜ் போட்டிருக்காங்க. ஃபோர் லிட்டர் டிஸ்சார்ஜ் போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி டூ தௌசண்ட் லிட்டர் வந்து டிஸ்சார்ஜ் ஆகும் ஒன் ஹவருக்கு. அந்த மாதிரி தான் டிசைன் பண்ணி போட்டிருக்காங்க. ஏன் அப்படி டபுள் லேட்டரல் போட்டிருக்காங்கன்னா இந்த ஒரு லேட்டரலோட பஞ்சிங் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சென்டிமீட்டருக்கு ஒரு ஹோல்ஸ் இருக்குது. இந்த ஃபார்ட்டி சென்டிமீட்டருக்கு இருக்கிற ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வாழையிலிருந்து லெஃப்ட் சைடு ஒரு மீட்ரு, ரைட் சைடு ஒரு மீட்டர் தான் வந்து ரூட்டுக்கு பெனட்ரேட் ஆகும். இந்த லெஃப்ட் ரைட்டு ஒரு மீட்டர் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாழைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்டர் கவர் ஆகுது. அதே பார்த்தீங்கன்னா டபுள் சைடு போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு மீட்டர் கவர் ஆகுது. நாலு மீட்டர் போகும்போது ஃபார்ட்டி சென்டிமீட்டருக்கு ஒன்று வரும்போது பார்த்தீங்கன்னா பத்து ஹோல்ஸ் வரும். இந்த பத்து ஹோல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹோல்ஸ்க்கு நாலு லிட்டருங்கும் போது நாற்பது லிட்டர் ஒரு மணி நேரத்துக்கு டிஸ்சார்ஜ் வந்து நாற்பது லிட்டர் டிஸ்சார்ஜ் ஆகும். இதுதான் லாஜிக்குங்க. வாழைக்கு இந்த டைப்ல தான் போடுறாங்க. இதுக்கு அடுத்தது அட்வான்ஸாக என்ன பண்ணுறாங்கன்னா ஏரியா கம்மியாக இருக்கிறீங்க இப்போ தான் பரிச்சாத்து முறையில் டெஸ்ட் பண்ணிட்டு வராங்க. என்னன்னா வாழைக்கு வந்து மல்ச்சிங் சீட்டு யூஸ் பண்றாங்க. மல்ச்சிங் சீட்டு போடும்போது என்ன ஆகுன்னா, மல்ச்சிங் சீட்டு போட்டுட்டு ஒரே ஒரு லேட்டரல் மட்டும் போட்டால் போதும். ஏன்னா அதில் இருக்கிற ஈரப்பதம் வந்து வெளியே ஆவி ஆகாது, அதிக வீட்ஸ் அதாவது களைகள் வராது. அதனால மல்ச்சிங் சீட் ட்ரையல் ப-, ட்ரையல் பண்ணிட்டு வராங்க. ஆனால் அது மாதிரி பெரிய ஃபீல்டுக்கு வந்து அது இன்னும் ட்ரை பண்ணல. ஏன்னா மல்ச்சிங் சீட்டோட காஸ்ட் அதிகங்காட்டி உங்களுக்கு இது வந்து சின்ன மார ஃபீல்டுக்கெல்லாம் பண்ணி பார்த்துட்டு தான் வராங்க. இதான் இந்த லேட்டரல் போட்டிருக்குதுங்க. இந்த லேட்டரல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்ரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர், ஃபோர் எல்பிஹெச் வந்து உங்களுக்கு லேட்டர் வந்து டிராப்பிங் வந்துட்டே இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நுண்ணிய நீர்ப்பாசனத்துக்கு இந்த ஆட்டோமேஷன் வந்து பெரும் பங்கு வகிக்கிறது. இதுல மொபிடெக் வந்து ஒரு பெருமிதம் கொள்ளுது. இந்த மாதிரி தொ-, தொழில்நுட்பத்தை வந்து விவசாயிகளுக்கு கொண்டு சேர்த்துறதுல. இதுல வந்து மென்மேலும் சிஸ்டத்தை நாங்கள் அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறோம். விவசாயிகளுக்கு தேவையான அடு அனைத்து சிஸ்டமும் நான் பண்ணி கொடுக்குறோம். இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் வந்து ஃபெர்டிகேஷனுக்கு வேலை நடந்துட்டு இருக்குது. ஃபெர்டிகேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஆர்கானிக் ஃபார்மிங் பண்றதுனால ஆர்கானிக் தகுந்த மாதிரி என்னென்ன மாதிரி பண்ணலாம், என்னென்ன மாதிரி சிஸ்டம் பண்ணால் உங்களுக்கு சேவ் ஆகும், அதை பற்றி டிஸ்கஸ் பண்றதுக்கு இன்னைக்கு வந்திருக்கிறோம். ஏதாச்சும் டவுட்ல இருந்து என்னோட நம்பர் வந்து கீழே யூடியூப் லிங்க்ல கொடுக்குறேன், நீங்க பாருங்க. இது மாதிரி இருந்தால் சொல்லுங்க. உங்களோட ஃபீல்டுக்கு நானே நேரடியாக வந்து உங்களோட ஃபீல்டில் இருக்கிற பிரச்சனையை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கு நான் சொல்யூஷன் ப்ரொவைட் பண்றோம். இது வந்து உங்களோட உங்க நீங்களும் நானும் இருந்து எங்களோட ஃபார்மாட்டை பண்ணுனா மட்டும்தான் இந்த மாதிரி உங்களுக்கு பர்ஃபெக்டாக பண்ண முடியும். அதனால நீ உங்களுக்கு தேவைங்க வந்து என்னை ரீச் பண்ணுங்க, உங்களுக்கு நான் சொல்யூஷன் நான் வந்து பண்ணித்தரேன். வணக்கம்.
Mobitech wireless solution தோட்டத்தில் தானியங்கி முறையில் நீர்ப்பாசனம் செய்ய எங்களை அழையுங்கள். Double nine four three four three double zero double zero.